உத்திரபிரதேசத்தின் அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. 73 வயதான பிரதமர் மோடி கடும் விரதமிருந்து 7 புனித தலங்களில் தரிசனம் செய்து இறுதியாக ராமர் சிலைக்கு இன்று பிரதிஷ்டை செய்திருக்கிறார். இவரது விரதத்தை ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளையின் பொருளாளரான கோவிந்த் தேவ் குருஜி பிரசாதம் கொடுத்து நிறைவு செய்தார். ராமர் பிறந்ததாக நம்பப்படும் அயோத்தியில் அவருக்கான கோவிலை கட்ட கடந்த 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியன்று பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். 360 அடி நீளம், 235 அடி அகலம், 161 அடி உயரத்தில் 3 மாடிகள், 5 குவி மாடங்கள், கோபுரம், 360 தூண்கள் என பிரம்மாண்டமான 1100 கோடியில் பாரம்பரிய நாகரா பாணியில் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் இன்று குழந்தை ராமர் சிலை வைக்கப்பட்டது. பிரதிஷ்டை செய்யப்பட்ட நேரமானது 16 பொருத்தங்களில் 10 பொருத்தங்கள் சிறப்பாக அமைந்துள்ளதால் காலம் என ஸ்ரீ ராமஜென்மபூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் கூறியுள்ளார். குழந்தை ராமரின் சிலையின் பீடம் 3 அடி உயரத்தை கொண்டது. இச்சிலை மக்ரானா மார்பிள் கற்களால் செய்யப்பட்டு அதன் மீது தங்க கவசம் பொருத்தப்பட்டுள்ளது. ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்த பிரதமர் நரேந்திர மோடி இது மிகவும் உணர்ச்சிகரமான தருணம் என கூறியுள்ளார். பிரதிஷ்டைக்கு முன்னதாக அவர் கடுமையான விரதங்களை மேற்கொண்டிருந்தார். 11 நாட்களும் இளநீர் பருகி சாத்வீக உணவை மட்டுமே எடுத்துக்கொண்டு வெறும் தரையில் மெத்தை தலையணை இல்லாமல் போர்வையுடன் மட்டுமே உறங்கி வந்திருக்கிறார். சாத்வீக உணவு என்பது வெங்காயம், பூண்டு உள்ளிட்டவை இல்லாமல் தயாரிக்கும் விரத உணவாகும். இவ்வளவு கடுமையான விரதத்தை கடந்த 12ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் உள்ள காலா ராம் கோவிலில் அவர் தொடங்கினார். இக்கோவிலில் ராமாயணத்துடன் தொடர்புடையதாகவும் இக்கோவிலில் தரிசனம் செய்த அவர் பாவர்த் ராமாயணத்தின் ஸ்லோகங்களை பாராயணம் செய்தார்.